அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் நல்லுள்ளங்களுக்கும் எனது அன்பார்ந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நேரத்தில் இன்னொரு வீடியோட வந்திருக்கிறேன். உங்களுக்கு ஷோர்ட்டாக ட்ரை பண்ணுறேன்னா ஷோர்ட்டாக விளங்கப்படுத்துவோம் என்று தமிழாக்களுக்கு என்ன விஷயம் நடந்து கொண்டிருக்கு, DK கார்த்திக், SK இவங்களை பற்றி ஏன் இப்படியெல்லாம் வலைத்தளத்தில் கழுவி ஊத்துறாங்க, இதோட நோக்கம் என்ன அப்படின்னு சொல்லி. இதில் ரெண்டு விதமான கூட்டம் இருக்குது. ஒன்று பொறாமை பிடிச்ச கூட்டம், இன்னொன்று அரசியல்வாதி கூட்டம். பதவிக்காண்டி ஆசைப்பட்டு கொண்டு மற்ற சனத்தையே நாசம் பண்ணுறதுக்கு தண்டை இனத்தையே அழிச்சு தண்டை இனத்தையே தானே அழிக்கிற அளவுக்கு எண்ணம் கொண்டு அலைகிறாங்க. ஸோ இதில் ரெண்டு பேர் இருக்கிறாங்க. இந்த முதலாவதாக நான் இந்த பொறாமையை பிடிச்சவங்களை எடுத்து கதைக்கிறேன். பொறாமை பிடிச்சவங்களை எப்படி அவங்களுக்குள்ள அந்த பொறாமை வந்தான்னு சொன்னால், இப்போ ரெண்டு பேர் ஊரில் இருக்கிறாங்க, வெளிநாட்டில் இருந்து அரிசி அனுப்புகிறாங்க, சரியா? அந்த அரிசியை ஊரில் எடுத்து ஸ்பானைக்கு சமைச்சு கொஞ்சம் பேருக்கு சுற்றி இருக்கிற சூழலுக்குள்ள எல்லாருக்கும் சாப்பிட்ற மாதிரி கொடுக்குறாங்க. சாப்பிட்ற மாதிரி மட்டும் கொடுக்கல. நான் இதில் ஒரு விடயத்தை பதிவு செய்ய விரும்புகிறேன். DK கார்த்திக் வந்து வளர்ச்சி அடைகிற விஷயத்தை செஞ்சுட்டு வந்தவர். வளர்ச்சின்னு சொன்னால் மற்றாக்களுக்கு உதவி செய்கிறது நல்ல விஷயம், ஆனால் அதை எப்படி செய்கிறோம்ன்றது ரெண்டாவது விஷயம். விளங்குதா? நான் ஒருத்தருக்கு போய் சாப்பாடு இல்லாத ஒரு குடும்பத்துக்கு போய் நான் ஒரு நாள் சாப்பாடை போட்டுட்டு வீடியோ எடுத்துட்டு போட்டு வலைத்தளத்தில் போட்டுட்டு நான் இவருக்கு உதவி செஞ்சனான்றது உதவி செஞ்ச நீங்கள் தான், நான் இல்லைன்னு சொல்ல போகிறதில்லை. அதில் வளர்ச்சி இல்லைன்னு நான் சொல்ல வரேன். எங்கே வளர்ச்சி இருக்குன்னு சொன்னால், எங்களோட DK கார்த்திக் அண்ணா பண்ண மாதிரி ஒரு விஷயம் பக்கன பேருக்கு பண்ணியிருக்கார். ஒரு குடும்பத்திட்டையும் போய் உங்களுக்கு என்ன அனுபவம் இருக்குது, தொழில் வேலை இதில் உங்களுக்கு நல்ல அனுபவம் இருக்குன்னு சொன்னால், உங்களுக்கு இந்த வேலை தெரியுமென்னு சொன்னால் ஓகே, பிரச்சனை இல்லை. இந்த வேலை உங்களுக்கு தெரியுமென்னு சொன்னால் இதுக்கான சகல சாமான்களையும் வேண்டி தாரம், அதுக்கான பொருட்களை எடுத்து தாரம், அதுக்கு பிறகு நீங்கள் நடத்துங்க, அதால் முன்னேற்றத்தை காணுங்க. அப்படி காண்ற நேரம் அவங்களே சாப்பாடு இல்லாத ஆக்களுக்கு ஒரு கட்டம் சாப்பாடு கொடுக்கறதுக்கு கூடி சான்ஸ் இருக்குது. இதைத்தான் வளர்ச்சின்றது. இப்படி எங்கெங்க இப்போ மலையேறக்குல திடமா மலையை பிடிச்சி இன்னொருத்தனுக்கு கை கொடுக்குறவனை மட்டும்தான் முதல்ல ஏற்றி அங்கங்கே நிப்பாட்டி விடணும். அதுக்கு பிறகு கையில்லாத கால இல்லாத ஆக்களை அவங்க நின்று இழுத்து மேலே ஏற்றுற மாதிரி தான் இருக்கணும். சில பேர் என்ன செஞ்சு இருக்கிறாங்கன்னு சொன்னால், ஆர் குத்தி அரிசி ஆகட்டும்ன்ட்டு கொண்டு அரிசியையும் பருப்பையும் கொடுத்து போட்டு தாங்கள் நல்லது செய்கிறோம் பாருங்க மக்களை என்ற மாதிரி ஆட்டி கொண்டு தெரிகிறாங்க. நல்ல விஷயமாடாப்பா, நல்ல நல்ல விஷயம், சந்தோஷம். ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் ஹெல்ப் பண்ணுறீங்க, அக்செப்ட் பண்ணுறோம், ஏதோ ஒரு விதத்தில் உதவி செய்கிறீங்க. ஆனால் உதவி செய்கிறோம், எப்படி செய்கிறோம், என்ன மாதிரி செய்கிறோம்ன்றதுல இன்னும் கணக்கு விஷயங்கள் இருக்குது. அந்த ரீதியில் DK கார்த்திக் வந்து செம்மையாக செஞ்சவர். அதால தான் எனக்கு பெருமை. எங்கட அண்ணா நினைச்சாவே செய்கிற விஷயத்தையும் இதுவரைக்கும் ஒழுங்காக செஞ்சவர். அவரை நோக்கி கணக்கு பொறாமையாக பிடிச்சவங்களும் சரி, அரசியல்வாதிகளும் சரி, வலைத்தளத்தில் பயங்கரமாக கழுவி ஊத்துறினம். அது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கு, நான் திருப்பி திருப்பி சொல்ல தேவையில்லை. நான் திருப்பி கதைக்குள்ள வர்றவனும் என்று சொன்னால், இந்த பொறாமை பிடிச்சவங்க அவங்க வந்து இப்படி கேள்விகளை எழுப்பி கொண்டு வராங்க, இப்படி கழுவி ஊத்துறாங்க. முதலாவது ஃபேக் ஐடியை திறக்கிறவன் யாரு? நான் சொன்னேன், இந்த வெளியில இருந்து அரிசி வருகுது, ரெண்டு பேர் ரெண்டு பேர்ன்னு சொல்லி DK கார்த்திகை நான் சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுக்கிறேன். அடுத்தது SK பண்ண விஷயத்தை பற்றி நான் கதைக்க வரேன். அவங்க ரெண்டு பேரும் தங்களோட வீட்டுக்குள்ள அரிசியை பானையை வச்சு அவிச்சு உள்ள சுற்றி இருக்கிற ஒரு சனத்துக்கு கொண்டு கொடுக்குற வேலைகள் செஞ்சுட்டு வரைக்கும் அதை பக்கத்து வீட்டுக்காரன் வேலியால் எட்டி பார்த்துட்டு அப்போ அவன்ட பானைக்கு தலையை விட்டு என்ன அவியுது, எவ்வளோ அவியுது, எவ்வளோ காலத்துக்கு எவ்வளோ அவியுதுன்னு சொல்லி பார்த்து ஒரு அரசாங்கம் கூடி பண்ணாத வேலையை அவங்கள எடுத்து பண்றாங்க. இங்க உலகத்துல இவ்வளோ அநியாயங்கள் நடக்குது. ஏன் அவங்களோட ஊருக்குள்ளேயே பயங்கர அநியாயங்கள் நடக்குது, நாட்டுக்குள்ளேயே பயங்கர அநியாயங்கள் நடக்குது. ஆனா இந்த புறாம பிடிச்சவங்கள்ட்ட வேலை எப்படி இருக்குன்னு சொன்னா, பக்கத்து வீட்டுக்காரன்ட பானைக்கு தலையை விட்டு பாக்குறது, எங்கால அரிசி எங்கால இது, நீ இப்படி செஞ்சோன்னு இருக்கிறிய, நீ நல்லா இருக்கிறியாடா, எங்களாலேயே என்ன செய்யறன்னு தெரியா முடியாம இருக்கு லைஃப்ல, இப்படி முன்னேறன்னு சொல்லி எங்கள்கிட்ட ஆணவமும் அகங்காரமும் புறமும் தான் குணம் கூடுதலா இருக்கு. இதை வச்சு என்ன செய்யறன்னு தெரியாம இருக்கு. எனக்கு பயங்கர பொறாமையா இருக்கு. இவனுக்கு என்ன செய்வோம், ஒரு ஃபேக் ஐடியை திறப்போம், முகம் காட்ட தேவையில்லை என்று சொன்னா வெக்கம் தானே. பொறாமையில வர்றதே ஒரு வெக்கம் தான். அதுல கேள்வி கேட்டுட்டு வராங்களே, எப்படி கேள்வி? எங்கட அரிசி, எங்கட அரிசி நீங்க கொள்ளை அடிக்கிறீங்களாடா, வாயில வரும் தெரியும் தானே, உங்களோட அப்பன் வீட்டு அரிசியாடா, இல்ல கேட்கிறேன், உங்களோட அப்பன் வீட்டு அரிசியா அவங்க வச்சு கொள்ளை அடிக்கிறதுக்கும் இது செய்யறதுக்கும்? அரசாங்கம் இவ்வளவு காலம் இருக்குது, இவ்வளத்துக்கு என்ன செஞ்சவங்க தமிழ் மக்களுக்கு? எவன் என்னத்தை செஞ்சான்? யார் குத்தி அரிசி ஆகட்டும்னு சொல்லி போட்டு விட வேண்டியதானே. முக்கியமாங்கட அண்ணா அப்படியான விஷயங்கள் பண்ண மாட்டார், பண்ற ஆளும் இல்லை. ஸோ இப்படி ஒரு மனிதன் இப்படி ஒரு நல்ல வளர்ச்சியை ஊருக்குள்ளேயும் நாட்டையும் வளர்ச்சி படுத்துற மாதிரி ஒரு விஷயங்களை செஞ்சு கொண்டு வரைக்க இந்த புறாம பிடிச்சவங்க பண்ற வேலையை பார்க்க எனக்கு பயங்கர ஒரு கோபம் வருது. அதே நேரம் பாவப்பட்ட ஜென்மம் என்று சொல்லி அவங்கள தவிர்த்து விடுறேன். ஓகே, அநியாயத்துக்கு கோவப்படுவேன் நான், எனக்கு கோவத்தை தவிர்க்கிறேன் நான். அகங்காரமோ ஆணவம் கொண்டு நான் கோவப்பட மாட்டேன். ஆனால் அநியாயத்துக்கு பயங்கர கோவம் வரும் எனக்கு பார்க்க. சரி, அநியாயத்துக்கு தானே கோவப்படுறோம், எல்லாரும் மாதிரி நானும் கண்ணை மூடி இருந்துட்டு பேசாம பார்க்காத மாதிரி போயிடுமாண்டா போக முடியும் என்னால. அப்படி போய் சாவேன் என்னால. அது ஒரு வாழ்ந்ததா எனக்கு அது தோணையில். அதால தான் சில முடிவுகள் எடுக்க வழிகிட்டேன் நான்.
இது பொறாம பிடிச்சவங்க. அடுத்தது அரசியல்வாதிகள். அவங்க அவங்களோட அரசியலை வச்சு குற்றச்சாட்டுகள் அப்படி இப்படி என்று போடுறாங்க. ஆக்களை வச்சு ஃபேக் ஐடி. இந்த வலைத்தளத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சில சில பேஜுகள் இருக்கும். உண்மை குரல், சாட்டை, நோட் பண்ணி வைங்க, உங்களுக்கு விளங்கும் அவங்களோட இது வந்துட்டு. உண்மை குரல் வந்துட்டு போடுறது எல்லாமே பொய், போடுறது எல்லாமே பொய். அவங்களோட பேஜுக்கு போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழீழம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கும். ஏன்னு சொன்னால் தமிழ் பற்ற எடுத்துக்கொள்றதுக்கு ஏதோ மனசுத்தன்மையான விஷயங்களை கொஞ்சத்தை கொஞ்சத்தை அதுக்கு திணிச்சிட்டு மனிதர்கள் இடத்துல ஒரு இடத்தை பெற்றுட்டு அதுக்கு பிறகு பொய் அடிக்கிறது வச்சு. <laughs> டேய், கொஞ்ச காலத்துக்கு தான் கூட ஆட்டம் எல்லாம். உங்களுக்கு பொறாமையை எப்படி அடக்குறையில அடக்க முடியல, நீங்களாவே வந்து சொன்னா சொல்ல மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும். என்னால பொறாமையை கட்டுப்படுத்த முடியலைன்ற உங்களுக்கு இப்படி ஒரு விஷயம் இருக்குன்னு சொன்னா நாங்க அதுக்கேற்ற உதவிகளையும் செய்ய முடியும். எங்களால் உங்களுக்கு வகுப்பெடுக்க முடியும். இப்படி அந்த பொறாமை என்ற உணர்வை தடுக்கிறது, அது எங்கிருந்து உருவாகுது, அப்படியான ஒரு பார்வை முதல்ல உங்களுக்கு தேவையா? பாசிட்டிவான பார்வைகள் இருக்கு, நெகட்டிவான பார்வைகள் இருக்கு. இதுகளுக்கு ரெண்டுக்கும் வித்தியாசம் காண தெரிஞ்ச நீங்கன்னு சொன்னா இப்படி பண்ணுவீங்களான்ட்டு எனக்கு ஒரு சந்தேகம். ஸோ பாவப்பட்ட ஜென்மங்கள் என்று உங்களை சொல்லி முடிக்கிறேன். நீங்க ஒரு கேட்டகரி. ஆனா உண்மையாவே பார்க்க போறது இந்த அரசியல்வாதிகள் தான். இவங்க தான் எல்லாத்தையும் நாசம் கெடுக்கிறாங்க, சனத்தையே வெறுட்டுறாங்க. எனக்கு சரி, ஓகே, நீங்க பதவிக்கு ஆசைப்பட்டாலும் பரவாயில்ல, ஆனா சனம் என்ன சொல்லும்? சட்டம் தன் கடமையை செய்யும் என்று சொல்லுவாங்க. ஆனா இங்க சட்டம் தன் கடமையை செய்தாண்டா இல்ல, சட்டத்தையும் வச்சு விரட்டி கொண்டு திரிகிறாங்க. மிரட்டுறது, உண்ட பர்சனல் மேட்டர் எடுத்து போடுறது. இல்லாட்டிக்கு ஒரு ஜட்ஜா இருந்தான்னு சொன்னா ஜட்ஜிட வேலையே பண்ண விடுறாங்க இல்ல. ஜட்ஜிட மனுஷிய கழுவி ஊத்துவோம், நீ இப்படி இவருக்கு ஜட்ஜ் பண்ணணும், இவருக்கு நீ இப்படி பதில சொல்லணும், இவருக்கு இப்படி ஒரு ஒரு இதை கொடுக்கணும் தீர்ப்பை. இதைத்தான் நாங்கள் சட்டம் வந்துட்டு பார்த்து கொண்டு இருக்கிறோம். சட்டம் தன் கடமையை செய்யும். இப்படி போய் கொண்டிருக்கு உலகம். இதெல்லாம் பார்க்கத்தான் எனக்கு மண்டை தட்டுது. என்ன சொல்றது, சரியில்லாத விஷயங்கள். இப்படியெல்லாம் பாவங்கள் பண்ணக்கூடாது. நாங்கள் தமிழர்கள் ஒற்றுமையாக வாழணும். மற்ற இன்னொரு புழு பூச்சியா இருந்தாலும் அதில் கருணை கொள்ளணும். அப்படி மனம் கொண்டவங்க தான் தமிழர்கள். நான் ஒரு ஒரு விஷயம் இதில் எடுத்து காய்க்கணும்னு சொன்னால், அந்த காலத்தில் எல்லாம் ராஜ்யம் பண்ணாங்கள் அரசன்மார்கள். இப்போ கதைப்பம் தமிழர் சொல்லி யாரா இருக்கட்டுக்கும் பெரிய பெரிய ராஜ்யம் பண்ணி போனவங்கள்ட்ட இதை எடுத்து புகழ்ந்து புகழ்ந்து தமிழன்று கதைப்போம். ஏன் நாங்கள் அவங்கள புகழ்ந்து கதைக்கிறோம்னு சொன்னால், அந்த ராஜ்யத்தை அவன் அப்படி பண்ணவன். தமிழன், ஒவ்வொரு தமிழனும் ஒரு அணு, ஒரு அணுண்டா உங்களுக்கு என்னன்னு தெரிந்தானே, அந்த ஒரு சின்ன ஒரு அணு கூடி எப்படி இயங்குதுன்ற ஒரு ஆற்றலையும் அறிவையும் ஞானத்தையும் கொண்டு இந்த உலகத்தையே கும்பிட்டு கொண்டு தண்ட மக்களையும் வழி நடத்தின மன்னர்கள் தான் அவங்க. அவங்களோட ராஜ்யத்தால மெருகூட்டி எல்லா ரீதியிலையும், பொருளாதார ரீதியிலையும் சரி, எல்லா ரீதியிலையும் வளர்ச்சியை கண்டது தமிழ் மக்கள். தமிழ் மக்கள் அந்த காலத்துல நான் சொல்றேன், மனிதர்கள் நாகரிகம் கூடி என்னென்று தெரியாம காட்டுக்குள்ள மிருகங்கள் மாதிரி வாழ்ந்த நேரமே எங்களோட தமிழ் மன்னர்கள் தமிழ் ராஜ்யத்தை வேறொரு புரிதலோட, வேறொரு ஞானத்தோட, இப்ப சயின்டிபிக்கால கூடி கண்டுபிடிக்காத முடியாத விஷயங்களை அவங்க அந்த நேரமே கண்டுபிடிச்சு ராஜ்யங்களை நடத்தினவங்க. அதால தான் இந்த தமிழ் வந்து இதுவரைக்கும் பெரிய ஒரு இதை அடைஞ்சிருக்குது. தமிழை பற்றி இப்படி கதைச்சிட்டே போகலாம். ஆனா அது எல்லாத்தையும் இப்ப வர்றவங்க நாசம் கட்டுறாங்களேன்டேக்கில் பதவிக்கும் சொத்துக்கும் பத்துக்கும் தங்களோட வம்சாவளியை நிரப்பிக்கொண்டு அப்படியே மாறுறாங்க பாருங்க, சனங்களை முட்டாளாகி கொண்டு. அதுக்கென்று சொல்லி அநியாயம் பண்ணவும் வலிக்கிட்டாங்க. அது யாரை நோக்கி? நல்ல மனிதர்களை நோக்கி. இது வந்து ஒரு கூடாத ஒரு விஷயம். உங்களுக்கு நல்ல விஷயம் பண்ண முடியலையா, பரவாயில்ல, மற்றவனுக்கு கெடுதலாச்சு பண்ணாம இருங்கடா. அதைத்தான் நான் கேட்டுக்கொள்றேன். அதில் கூடி நீங்க பெரிய ஒரு தப்புகளை விட்டு கொண்டு தெரியுறீங்க. உங்களுக்கு இந்த உங்களோட மனசாட்சி என்று உங்களுக்கு ஒன்று இருந்தா இது மாதிரி விஷயங்களை செய்ய மாட்டீங்க. அது இல்லாதால சில விஷயங்களை சொல்ல வேண்டி இருக்குது. சொல்லி விளங்காத ஒரு கட்டத்துல தான் நான் இந்த அடங்கா ஜென்மம் என்று நான் அதுகளை சொல்லுவேன். இந்த அடங்கா ஜென்மங்களுக்கு ஒரு நெத்தில பொட்டு வச்சு புரிய வைக்கணும். ஒருத்தனுக்கு நெத்தில பொட்டு வைக்க வைக்க மற்றாக்களுக்கு புரியும். இப்படியாச்சும் ஒரு விஷயத்தை கொண்டு வரணும் என்று சொல்லி ஒரு என்று சொன்னா வேற வழி இல்லாம அவங்களுக்கு தன்மையா ஒரு குழந்தை பிள்ளைக்கு எடுத்து சொல்ற மாதிரி சில விஷயங்களை சொன்னா கேட்குறாங்களே இல்ல. அப்படி கட்டம் ஓடிக்கொண்டிருக்குது. பார்ப்போம், ட்ரை பண்ணுவோம் முடிஞ்ச அளவுக்கு எங்கள் பிள்ளைகள்ன்ற மாதிரியே. கடைசி ஒரு விஷயத்த சொல்லி முடிக்கணும்னு ஆசைப்படுறேன். இங்க வந்து வேட்டி சட்டை போட்டு என்ன நெத்தியில பட்டை அடிச்சு ஒரு பொட்டை வச்சுட்டு திரியிறவங்களும் நல்லவன் இல்லை. கோட் சூட் போட்டு டையை கட்டிட்டு திரியிறவங்களும் இங்க மதிப்புக்குரியவர்னு சொல்ல முடியாது. சொன்னா அவங்களுக்குள்ள போய் பார்த்தீங்கன்னு சொன்னா எல்லாம் பயங்கர கேடு கெட்ட ஜென்மங்கள் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். எல்லாரையுமே அரசியலுக்காண்டி தண்டை தாயே கூட்டி கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க பதவிகளுக்கும் இதுகளுக்கும். பாவமா இருக்கு இவங்களெல்லாம் கேட்க கொஞ்சம் என்ன சொல்றேன்னு தெரியாம இருக்குது. பார்ப்போம், ஒரு கட்டம் விட்டு கொடுக்கணும் தானே. எங்களோட குழந்தைகள் உள்ளத்துக்கு உள்ளிருந்தோம்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் நடவடிக்கைகள் எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு தன்மையில தான் நான் இதை பார்த்து கொண்டிருக்கிறேன். நான் மன்னர்களை பற்றி கதைச்சினான். அதே நேரம் இப்போ வர்ற தலைவர்களை பற்றி கதைக்க போனால், தலைவர் உங்களுக்கு என்ன செய்ய தெரியும் என்று கேட்டால் தலைவர் சொல்லுவார், எனக்கு ரேப் கேஸ் போட தெரியும், குற்றச்சாட்டு போட்டு ஒருத்தனை உள்ள தள்ளவும் தெரியும், தப்பு செஞ்சு உள்ள இருக்கிறவனை இன்னொரு சாட்டை சொல்லி வெளியே எடுக்கவும் தெரியும். இதுதான் இவங்களோட டேலண்ட். இவங்களுக்கு தான் சனங்கள் அரசியல் நடக்குது. அரசியல் சந்திப்போம்.